God Morning கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க ஏதோ மனக்கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க, பணக்கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க. இது நடக்குமா, இப்படி பண்ணி முடியுமா? ஆண்டவர் வாக்கு மாறாத தேவன். அவர் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், என் கை குறுகி போயிடுச்சுன்னு நினைச்சீங்களா? சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர், சொல் ஆகும், கட்டளையிட நிற்கும். அவர் கை குறுகி போன கை அல்ல, கர்த்தர் சொன்னது வாய்க்கும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, பல வேளைகளிலே நம்முடைய ஜனம் முறுமுறுக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? நான்வெஜ் வேணும் அவங்களுக்கு. எங்க போனாலும், ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் சரி, ஒரு ஒரு விசேஷத்துக்கு போனாலும் சரி, நமக்கு பிரியாணி வேணும், நமக்கு பீஸ் வேணும். நமக்கு அந்த பீஸ் இல்லைன்னா நமக்கு உள்ள பீஸே இல்லை, சமாதானமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு குணம் நம் மத்தியிலே பல பல நேரங்களிலே பலரிடத்திலே காண முடியும். இங்க மாத்திரம் இல்லைங்க, அன்னைக்கு வனாந்திர பயணத்திலே இப்படிதான் பண்ணாங்க. அந்த மக்கள் எல்லாம் வந்தாங்க பாருங்க, என்ன எப்ப பார்த்தாலும் மண்ணா மண்ணான்னு கொடுக்குறீங்க, எங்களுக்கு இறைச்சி சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு, நாங்க எகிப்துல இருக்கும்போது என்ன மூக்கு பிடிக்க சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னதுமே கடவுள் என்ன தெரியுங்களா செய்யறாரு? சரி, உன் மக்கள் அப்படிதானே கேட்கிறாங்க, ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, மூ ஒரு முழு மாசத்துக்கும் உங்க மக்கள் எல்லாத்துக்கும் நான் இறைச்சியை கொடுக்கிறேன். இறைச்சி கொடுத்து வசனம் சொல்லுது, மூக்கு பிடிக்க அவங்க தெவிட்டு போகிற அளவுக்கு அப்படின்னு வேதத்துல பார்க்கும்போது இருபதாவது வசனத்திலே, எண்ணாகமம் பதினோராவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே, ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீர்கள், அது உங்கள் மூக்காலே புறப்பட்டு உங்களுக்கு தெவிட்டி போகும் மட்டும் புசிப்பீர்கள். உங்களுக்குள்ளே இருக்கிற கர்த்தரை அசட்டை பண்ணி நாங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டோம் என்று அவருக்கு முன்பாக அழுதீர்கள் அழுதீர்களே என்று சொல் என்றார். நீங்க அழுதீங்கல்ல, ஒரு மாசம் மூக்கு பிடிக்க சாப்பிடுவீங்க அப்படின்ற. அப்போ மோசே கேட்கிறாரு, கடவுளே, இவ்வளவு மக்களா இருந்தா பரவாயில்ல, ஆறு லட்சம் பேரு என் கூட இருக்காங்க, இங்க இருக்கிற ஆடு மாடுகள்லாம் அடிச்சு கொடுத்தா கூட பத்தாது, சமுத்திரத்துல இருந்து எல்லா மச்சங்களையும் கொண்டு வந்தாலும் பத்தாது. அப்ப எப்படி ஆண்டவரே நீங்க இதை செய்ய முடியும், ஒரு மாசத்துக்கு வேற நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னு மனக்கணக்கு போடுறாரு மோசே. ஆனா அப்ப கடவுள் என்ன தெரியுங்களா சொல்றாரு பாருங்க, இருபத்தி மூன்றா இருபத்தி மூன்றாவது வசனத்துல, அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்போது காண்பாய் என்றார்.
இன்னைக்கு இந்த வார்த்தை யாருக்கோ ஒருவருக்கு போய் கொண்டிருக்கின்றது. பிரியமானவர்களே, காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க ஏதோ மனக்கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க, பணக்கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க. இது நடக்குமா, இப்படி பண்ணி முடியுமா? ஆண்டவர் வாக்கு மாறாத தேவன். அவர் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், என் கை குறுகி போயிடுச்சுன்னு நினைச்சீங்களா? சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர், சொல் ஆகும், கட்டளையிட நிற்கும். அவர் கை குறுகி போன கை அல்ல, கர்த்தர் சொன்னது வாய்க்கும். நம்முடைய வாழ்க்கையிலே நீங்க பல திட்டங்களை போட்டுட்டு இருப்பீங்கன்னா இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் செய்து முடிப்பார். அவர் கை என்றைக்கும் குறுகி போகவில்லை. ஆறு லட்சம் பேருக்கு ஒரு மாசம் அவர் இறைச்சியை கொடுத்த தேவன் இன்னைக்கு நம்முடைய தேவையும் சந்திப்பார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க பல கணக்கை போட்டுட்டு குழம்பி போய் பயந்து போய் உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனா என் தேவன் கை குறுகவில்லை. அவர் கை என்றைக்கும் எங்கள் தேவைகளை சந்திக்கும் என்கின்ற ஒரு வாக்கை கொடுத்திருக்கிறீர். நன்றி இயேசு சுவாமி. உம்முடைய கரங்களில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.